வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அட்சய திருதி சமையல் ஸ்பெஷல் தாங்க. எல்லாமே கட்டு சாதம் மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணிட்டேன். லெமன் ரைஸ் வச்சேன். அதுக்கப்புறம் மெது வடை, மூக்கடலை சுண்டல், அடுத்து வந்து வடகம், கஞ்சி வத்தல் வடகம். காலையில் இட்லிக்கு சாத சாம்பார் மாதிரியே வச்சுட்டேன். அதுவே வந்து மத்தியானத்துக்கு வச்சுட்டு ஒயிட் ரைஸு, தயிர், சாம்பார் சாதம், அதாவது பிசபெல்லா பாத் மாதிரி நான் வந்து கலந்துட்டேன். இதில் என்ன ஸ்பெஷல்னால், ஒரே சாதத்தை ஒரே குக்கரில் வச்சு எடுத்து மூணாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் ரெடி பண்ணிட்டேன். இதனால் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடுது. மெதுவடை வந்து நான் காலையிலேயே அரைச்சி விட்டு இப்போ தாங்க போட்டேன். கொஞ்சம் தண்ணி சிக்கின மாதிரி இருந்தது. இட்லி மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு நான் வந்து வடை சுட்டுட்டேங்க. ஏன்னா காலையிலேயே ஆட்டினதுனால மத்தியானம் சாப்பிடும்போது சுடும்பொழுது எண்ணெய் சிக்கல் ஏற்படும். கெட்டியாக அரைச்ச இட்லி மாவு நான் ஒரு கை கூட வச்சுக்கோங்களேன், அப்படியே கலந்து விட்டுட்டு நான் வடை சுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் கொஞ்சம் கூட சிக்கி வரல, எண்ணெய் வடையை வந்து குடிக்கலை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.